Nextgen Astro நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறோம். 12 ராசிகளுக்கும் உண்டான ஆகஸ்ட் மாத ராசி. அந்த கிரக நிலைகள் எங்கே இருக்குது அதை வச்சு ஒரு ராசிக்குமே சொல்ல போகிறோம். விசேஷமான பலன்கள் சொல்ல போகிறோம், பரிகாரங்கள் சொல்ல போகிறோம், உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்றதை சொல்ல போகிறோம், முக்கியமான நிகழ்வுகள் என்னன்றது சொல்ல போகிறோம். அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இதன்படி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. மீனராசி நேயர்களே, உங்களுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் சொல்ல போகிறேன். மீனராசிக்காரங்க என்ன நம்மளுக்கு தேடி வந்ததே, இப்போ ஒன்றுமே வரமாட்டுதே, கை கட்டினது வாய் கட்டலையே, இப்படி தான் அங்கலாச்சின்னு இருப்பீங்க. அதுக்குண்டான காலகட்டம் தான் இப்போ வந்திருக்கு. அது இல்லாமல் நம்ம எவ்வளோ பேருக்கு உதவி பண்ணணும், நம்மளுக்கு யாரும் உதவி பண்ண இல்லையே அப்படின்ற ஒரு கவலையும் மனசில் வந்து போகும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருந்திருக்கும் இல்லையா, நிறைய கான்டாக்ட்ஸ், தொடர்புகள், வெளிவட்டார பழக்கவழக்கங்கள், அக்கம் பக்கத்து வீட்டுக்குள்ளவங்க, இவங்க எல்லாமே இப்போ கொஞ்சம் உதவி பண்ணுறதையும் உங்களை பற்றி விசாரிக்கிறது கூட அதிகமாக இருக்காது. அவங்க வேலை உண்டு அவங்க உண்டுன்னு இருப்பாங்க. இதெல்லாமே நீங்கள் பார்ப்பீங்க, என்னடா இது இப்படியா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, விரக்தியான வாழ்க்கைன்னு சொல்கிறோம் இல்லையா, வாழ்க்கையின் எல்லைக்கே போய்விட்டோம். அப்படி தான் ஒரு காலகட்டம் இப்போ உங்களுக்கு வந்துருக்கு. முன்னாடி ஆரம்பத்தில் இப்படி சொல்கிறேன்னு பயப்படாதீங்க, கண்டிப்பாக நன்மை நடக்கும். எப்போது இந்த மாதம் மத்தியிலேருந்து உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது, அதுக்கு தயாராக இருக்க. அப்படிப்பட்ட மீனராசிக்காரங்க இந்த கிரகநிலை பார்க்கும்பொழுது உங்களுக்கு நண்பர்கள், உறவினர்கள் உள்ள நல்ல விஷயங்கள், நல்ல நீங்கள் நிறைய பேர் உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க இப்போ உங்கள் உதவி பண்ண வருவாங்க. இது ஒரு நல்லது தானே, இது மாதிரி நடக்கும். கல்வியில் விட்டு போயிருந்தால் அந்த படிப்பை எது பாஸ் பண்ணி தேர்ச்சி பெற்றலாம். உடல் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும், இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். எப்படி எப்படி இருந்தாலும் பூர்வீக சொத்து பிரச்சனை கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதில் கொஞ்சம் வில்லங்க இருக்கும், துறை இருக்கும், கைக்கு வரா மாதிரி இருந்திருக்கும். ஏதாவது ஒரு வில்லங்கத்தில் நின்று போயிடும். ஒருத்தர் கைத்து போட மாட்டாங்க, பங்காளிகள் இருப்பாங்க இல்லையா, ஒருத்தர் கைத்து போட மாட்டாங்க. ஒருத்தர் கைத்து போட்டாலே எதுவுமே நடக்காது. அது மாதிரி தான் இப்போ நடக்க போகுது. இல்லை அப்படி கையெழுத்து போட்டால் கூட அந்த டாக்குமெண்ட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நிற்கும், தள்ளி போகும், ஆனால் முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நோய் நொடி பெருசாக வராது, வந்தாலும் விலகி போயிடும். அடிக்கடி தலைவலி, உடம்பு வலி, கை கால் அசதி இப்படி தான் வரும். எப்போ பார்த்தாலும் சிந்திச்சின்னே இருப்பீங்க. அப்படிப்பட்ட நீங்கள் உங்களுக்கு அந்த தலைவலி கண்டிப்பாக வந்து போகும். தகுந்த மருத்துவ பரிசோதனை பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரியாயிடும்.
எது எப்படி இருந்தாலும் கணவன் மனைவி உறவில் கவனமாக இருக்கணும். இந்த மாதம் கண்டிப்பாக ஒரு வம்பு வழக்கு வரும், பிரச்சனை வரும், ஏதோ ஒரு விஷயத்தில் வந்துடும். அது சொந்தக்காரங்க மூலியமாக வரலாம், நட்பு வட்டாரத்து மூலியமாக வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அதில் கவனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும். இல்லை என்றால் அந்த பிரிவு உங்களை விட்டு விலகி போகக்கூடிய அமைப்பாக இருக்கும். அப்போ கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் பங்குதாரர்கள், கூட்டாளிகள்னு சொல்கிறோம் இல்லையா, தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்துலலாம் அப்படிலாம் இருப்பாங்க. அவங்கெல்லாம் கவனமாக இருக்கணும். அவங்க இது வரைக்கும் நல்லது செஞ்சுட்டே இருப்பாங்க, திடீர்னு ஒரு பிரச்சனை வந்துடும். உங்களுக்கு வர பங்கையும் அவங்க எடுத்துப்பாங்க. அது வந்து கணக்கு பொய் கணக்கு காமிச்சிருவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் எங்கேயுமே நடக்கிறது தானே. அதுதான் அதுக்குண்டான நேரங்காலம் தான் இப்போ உங்களுக்கு வந்துருக்கு. அப்போ நீங்கள் அவசரப்படக்கூடாது, ஆத்திரப்படக்கூடாது. சரின்னு கம்முன்னு பேசாமல் இருந்துட்டிங்கன்னா அவங்களே மனம் மாறி அந்த காலங்கள் நேரங்கள் கடந்த பிறகு உங்களுக்கு நான் தப்பு பண்ணிட்டேன், சாரி அப்படின்னு சொல்லி சரி பண்ணிடுவாங்க. நீங்கள் கோவப்பட்டு பிரச்சனையை உண்டாக்கினானால் உங்களோட வேலைக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நிறைய விஷயங்களை நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போது கவனமாக இருக்கணும். இதெல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயமா இப்போ சொல்லப்பட்டு வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனநிலை ஒரே நிலத்தில் இருக்காது, மனசு மாறிக்கினே இருக்கும், இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அடிக்கடி அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரணும். உங்கள் ராசிபதி குருவுக்கு முருகர் தான், முருகர் வழிபாடு பண்ணலாம். வள்ளி தெய்வம் சம்மந்தப்பட்ட முருகர் வழிபடலாம், வேல் வைத்து வழிபடலாம், அது மாதிரி பண்ணலாம். நிறைய இடத்துல முருகர் கோயிலில் மயில் வாகனம்லாம் இருக்கும், அந்த மயிலுக்கெல்லாம் உணவு கொடுக்கலாம். வேல் வைத்து வழிபடலாம், வேலுக்கு பாலாபிஷேகம் பண்ணலாம், கோயிலில் போய் பண்ணலாம், இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நீர்நிலைகளில் உள்ள ஜீவராசிகளுக்கு உணவு கொடுத்துட்டு வரலாம். இதெல்லாமே மீனராசிக்காரங்களுக்கு உகந்த பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது பெரும்பாலும் குழந்தைங்களுக்கு, அனாதை குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு தேவையான உணவு, உடை இது மாதிரிலாம் கொடுத்துட்டு வரலாம். அவங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கணும், அதான் முக்கியம். எல்லாமே தான் கொடுப்பாங்க. சாப்பாடு, உணவு, ஸ்வீட் வாங்கி கொடுப்பாங்க, தண்ணி எல்லாமே கொடுப்பாங்க, உடை கூட வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு தேவையான பொருட்கள் இருக்கும் பார்த்தீங்களா, அது நீங்கள் கேட்டு கண்டுபிடிச்சி வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அனாதை குழந்தைங்களுக்கு யாருக்கு வாங்கி கொடுப்பா? சாப்பாடு போடுவாங்க, தங்க வைப்பாங்க, அவ்வளோதான். உடை கொடுப்பாங்க. தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத கிரகங்களை பார்க்கும்போது மிகுந்த கவனம் இருக்க வேண்டும். வாழ்க்கை துணையிலும் சரி, தொழில் வியாபாரம் உத்தியோகத்திலும் சரி கவனமாக இருக்கணும். இதை கடைபிடிச்சிட்டு வந்தீங்கன்னா சரியாயிடும். மாத முடிவில் கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்க போகுது, அதை எதிர்பார்த்து காத்திருக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நான் சொன்ன இந்த இறைப்பறைகள் தான் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு கதவு முன்னா ஒரு கதவு திறக்கணும்னு சொல்லுவாங்களே, அந்த கதவு திறக்கப் போகிறது. திறந்தவுடன் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பார்க்கும்பொழுது அது கண்டிப்பாக அந்த இருக்கக்கூடிய கிரகணங்களை வைத்து இப்போ உள்ள தசாபக்தி அது கண்டிப்பாக பார்க்கணும். ராசி பலனாலே கோச்சார பலன் சொல்லுவாங்க. அப்போ தசாபக்தி பலன் தான் கண்டிப்பாக நல்லது செய்யும். 50% தசாபக்தி பலன் பார்க்கலாம், 50% கோச்சார பலன் பார்க்கலாம். அப்போ அந்த வகையில் தசாபக்தி பலன்கள் கண்டிப்பாக நன்மை செய்யும். அந்தந்த கிரகங்கள் அந்தந்த தசாபக்தியில் அதனுடைய வேலையை கண்டிப்பாக செய்யும். இது தெரியாமல் தான் எல்லாரும் போயிட்டு முயற்சின்னு இருக்கோம். பொதுவான பலனை பார்த்துட்டு நடக்கலையே போலேன்னு வருத்தப்படக்கூடாது. அதனால் சுய ஜாதகத்தை நீங்கள் கண்டிப்பாக எனக்கு அனுப்பி வைத்தீர்களானால், எனக்கு ஃபோன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டீங்களால் கண்டிப்பாக உங்களை ஜாதகத்தை நல்லா அலசி ஆராய்ந்து நல்லா பொறுமையாக பார்த்து தான் சொல்லுவேன், அவசரப்பட மாட்டேன். உங்களுக்கு தகுந்த பரிகாரம் கண்டிப்பாக உண்டு. என்னுடைய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு சொல்லி உங்களை அதிலேருந்து பிரச்சனைலேருந்து கண்டிப்பாக வெளியே கொண்டு வருவேன் என்று சொல்லி இதன் மூலிமா நீங்கள் பயன்பெறலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னுடைய தொடர்பு கொண்டு உங்கள் பிரச்சனை நீங்கள் தீர்த்துக்கலாம். அதனால் நீங்கள் வாழ்க வளமுடன், எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.